வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அடுத்த அதிரடி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இந்தியாவில் பெரும்பாலும் எல்லா கட்சிகளையும் இடியை வச்சு உள்ளத்துக்கு போட்டாச்சு, போட்டுட்ருக்கோம். அடுத்து அகிலேஷை மட்டும் ஏன் விட்டு வச்சுருக்காங்கங்கும்போது நாளை அகிலேஷ் ஆஜராக வேண்டும், சம்மன் கொடுத்துட்டாங்க சிபிஐ. இது இன்றைக்கி தேசிய அரசியலில் ஒரு பெரிய ஒரு விஷயமா போயிட்டுருக்குது. இவ்வளவு நாள் இல்லாமல் இந்த கேஸில் ஏன் இன்னைக்கு அவருக்கு சம்மன் கொடுக்கணும்? நாளைக்கு அவர் டைம் கேட்கலாமா என்னங்கிறத பற்றி இன்னும் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஏற்கனவே நம்ம வந்து கெஜ்ரிவாலுக்கு 7வது 8வது முறையாக இடி சம்மன், இப்போ அகிலேஷ்க்கு சம்மன் கொடுக்க வேண்டிய அவசியம்னா ஒன்றும் பெருசாலாம் நிறையா யோசிப்பீங்க. நேற்று நடந்த விஷயம் டஃப் கொடுத்தாரு, இன்றைக்கி திடீர்னு பிஎஸ்பியிலேருந்து ஒரு எம்எல்ஏ போய் ஜாயின் பண்ணுறாரு, நம்ம வீடியோ போட்டோம், 2 தொகுதி அவுட் ஆக போகுது. ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி துடை தெரியப்படும் அப்படிங்கிற வார்த்தையை ராகுல் கூட சொல்லலை, இவர் சொல்லிட்டார். பிஜேபி எதிர்த்து ஒருத்தர் பேசிட்டு அவங்க இடி, சிபிஐ, என்ன இன்கம் டேக்ஸ் இந்த ரெய்டு இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் முடியுமா? சரி, தப்பே பண்ணலையானா இந்தியாவில் பெரும்பாலான அரசியலும் தப்பு பண்ணாதவங்க யார்? பிஜேபியில் இருக்கவங்க யோக்கியமா? சமாஜ்வாதியோ அகிலேஷோ யோக்கியர் நம்ம சொல்லலை, எல்லா கட்சியிலும் ஆளுங்க இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் சம்மன் கொடுக்குறீங்க பாருங்க. அது இன்னொன்று, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி என்ன நடக்குது, இந்த கேஸ் எந்த விதமான சிக்கலை அகிலேஷ்க்கு ஏற்படுத்தும், இது எப்போ போட்ட கேஸு, இந்த கேஸுடைய மதிப்பு எவ்வளோ, இதில் அகிலேஷை உள்ளே வைக்கக்கூடிய முகாந்திரம் இருக்கா, எலெக்ஷன் வர நேரத்தில் இது எடுக்கிறதுனால இவரை சம்மன் சம்மன்னு கூப்பிட்டு இவரை த்ரெட்டனிங் பண்ணுறது விளைவாக அந்த ராஜபையா, ஓம் பிரகாஷ் ராஜ்பர், இவங்க நிஷாந்த் பாட்டி, ஆப்னாதல் இவர்களை மிரட்டுவது, குறிப்பாக ஜெயந்த் சௌத்ரி இவர். ஏன்னா அன்னைக்கு யூபியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மொத்தமாக பிஜேபியில் எவ்வளோ கிரிமினல், எஸ்பியில் எவ்வளோ கிரிமினல், இந்தியா முழுக்க நீங்கள் எடுத்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலே சொல்கிறோம், அதிகமாக கிரிமினல் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய மாநிலம்னு பார்த்தா அதிகம் யூபி, பீகார், அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாத்து மேலேயும் கேஸ் இருக்குது. அப்போ திடீரென்று சம்மன் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தியுடன் இப்போது ஆலோசனையில் இருக்காராம். இந்தியா கூட்டணி அடுத்து இதை எப்படி எடுத்துக்க போகுது? கூட்டணி முடிவானதுக்கப்புறம் அகிலேஷை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இப்போ திடீர்னு இன்னைக்கு, நாளைக்கு சம்மனுக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க. நமக்கு தெரிஞ்ச இன்னும் தமிழ்நாட்டு ஊடகங்கள் எதுவும் போட்ட மாதிரி நமக்கு தெரியல. நம்ம எப்பயும் கொஞ்சம் முன்னாடி கொடுப்போங்கனால இந்த விஷயத்தை கொடுக்குறோம். இந்த விஷயத்தில் நடந்தது என்ன, என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இந்த கேஸ் அப்படிங்கிறது மைனிங் கேஸ். இப்போ இங்கே எப்படி வந்து இந்த மணல் கொள்ளை, கனிம கொள்ளை அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு கேஸ். இந்த கேஸ் எப்படி நடக்குதுன்னா, அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருக்கும்போது 22 சுரங்கத்துக்கு டெண்டர் விடுறாங்க.
அதில் 14 சுரங்கங்கள் வந்து அகிலேஷ் யாதவே கொடுக்குறார். ஏன்னா அவர் தான் மைனிங் மினிஸ்டர், மைனிங்கை அவர் கையில் வச்சுருக்கார். இந்த 8 மிச்சத்துக்கு பிரச்சனை இல்லை. இந்த 14ல் 8 பேருக்கு இவர் முறைகேடாக பண்ணிட்டாரு. அந்த 8 பேரும் இவருக்கு வேண்டியப்பட்டவர்கள் அப்படின்னு இப்போ கேஸ். அந்த காலகட்டத்தில் 2017 ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு போயிட்டுருக்குது. 2016 போட்ட வழக்கு இது வரைக்கும் நேற்று முந்தா நாள் வரைக்கும் டேக்கப் ஆகலை. இப்போ வேகமாக டேக்கப் ஆகிறத வச்சு நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சட்டம் தன் கடமையை செஞ்சிருச்சுப்பா. மோடி ஆட்சியில் குற்றவாளிகளை மட்டும் விரட்டி விரட்டி பிடிப்பார். அவருக்கு வந்து குற்றவாளிகளை பிடிக்காது. ஏன்னா நியாயத்தின் மறு உருவம் மோடி, நியாயத்தின் மறு உருவம் பிஜேபி. நம்ம கோபம் தான் வருது இதை பேசினாவே. மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பாரத் மாதா கி ஜெயின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இதை மறுபடியும் கண்டினியூ பண்ண வேண்டியதான். ஏன் இதை சொல்கிறோம்னா, தப்பு பண்ணால் தண்டனைங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஏங்க இவ்வளவு நாள் விட்டுட்டு இப்போ நீங்கள் பண்ணுறீங்களே, இது எந்த மாதிரியான மனநிலை? சரி, இதை நம்ம கோவப்பட்டு பேசலான்னு பார்த்தா இவங்களுடைய எண்ணமே தானே. இவங்க இதை பண்ணலைன்னா தான் சிக்கல். ஏன் பிஜேபி ஏன் பண்ணாமல் இருக்குது, ஏன் எடப்பாடிகிட்ட பண்ணாமல் இருக்குது, இதெல்லாம் யோசிக்கிறோம்ல. அவங்க பண்ணலைன்னா தான் யோசிக்கிறாங்க. மக்களுக்கே தெரியும் பிஜேபினா இப்படி தானுங்க கட்சி. ஏங்க இந்த பாலியல் பிஜேபியாங்க, பெண்கள் பிஜேபியாங்க, ஆடியோ வீடியோ பிஜேபியாங்க, பொய் பிஜேபியாங்க. ஆனால் பொய் விஷயம் ஊழல் விஷயத்தில் திமுக அதிமுக ஊழலுங்கிறாங்க. இவங்களை பார்த்தா இவங்க அதை விட ஊழல்னு தானே மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அகிலேஷ் யாதவ் மீது இந்த குற்றச்சாட்டுக்கு நாளை கூப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக ஒரு விஷயந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, கிளப்பிடுறது, அகிலேஷ் யாதவ் அரெஸ்ட் ஆயிடுவாரா? அரெஸ்ட் ஆனால் என்ன ஆகும்? ஏற்கனவே வந்து அங்கே வந்து கட்சியில் இருக்க 6 பேர் வந்து மாற்றி ஓட்டு போட்டாங்க. அப்போ கட்சியில் இருக்கக்கூடிய 111 எம்எல்ஏக்களை பிரிக்க போகிறாங்களா? ஏன் இந்த வார்த்தை வருதுன்னா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி ஒரு பெரிய விஷயம் இல்லை. யோகி ஆட்சியில் தேனாரும் பாலாடும் ஓடுது, மோடி உரிய மேஜிக், 70 சீட்டு 80 சீட்டுன்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் உங்ககிட்ட போன ஜெயந்த் சௌத்ரி இன்னைக்கு ஐயோ கூட்டணி தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கேன், இன்னும் அங்கே போகலையா அப்படின்ட்டார். சரி, ராஜபையாவை சேர்த்துட்டீங்க. ஆனால் ராஜபையாவை சேர்த்துட்டீங்க, ஆனால் மிக மிக முக்கியமான விஷயம் என்ன, ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அவர்களுக்கு ஒழுங்கான ரெப்ரசன்டேட்டிவ் கிடைக்கல. போன தடவை மாதிரி வந்து அகிலேஷ் வந்து காங்கிரஸை கழட்டி விடணும்னு நினச்சாங்க. கழட்டி விட்டுருந்தா கண்டிப்பாக இந்த கேஸ் வந்திருக்காது. இங்கே கூட தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸை கழட்டி விட்டுருங்க திமுக மிரட்டுறான்னு பேச்சு வருதா இல்லையா? உண்மையும் கூடாது. அதே மாதிரி தான் அகிலேஷ் யாதவ், நீங்கள் ஒழுங்காக உங்கள் வேலையை பாருங்கள், தேவையில்லாமல் காங்கிரஸ்லாம் தூக்கி சுமந்துட்டு பண்ணிங்கன்னா இதான் விளைவு. இப்போ எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? இத்தனை நாள் இல்லாமல் இந்த மைனிங் கேஸ் ஏன் இப்போ வருது? சரி, இந்த மைனிங் கேஸில் உண்மைத்தன்மை பார்ப்போம். இந்த மைனிங் கேஸில் இவர்கள் 14, யார் பண்ணாலும் தப்பு தான். இந்த 14 பேரில் 8 பேருக்கு அந்த சுரங்கத்தை முறைகேடாக இவர் கொடுத்தார் அப்படின்னு கேஸ்.
சரி, கொடுத்தார். கொடுத்தது சொந்தக்காரங்களா, அவங்க ரத்த ஒரு உறவா? இல்லை. ஏன்னா துரைமுருகன் அவர்களுடைய பையன் கேஸில், பொன்முடி அவங்க பையன் கேஸில் செம்மண் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வசிகாமணியே டெண்டர் எடுக்கிறார், அது தப்பு. வேலுமணி அவர்கள் பிரச்சனையில் வேலுமணி அவர்கள் டெண்டர் விட்றாரு. இப்போ 50,000 ரூபாய்க்கு மேலே போனால் பேப்பரில் விளம்பரம் பெருசாக கொடுக்கணும், கொடுக்கல. நீங்கள் டெண்டர் வெளியிடுறீங்க, ஒரே லேப்டாப் ஒரே ஐபி அட்ரஸாக, அந்த ஐபி அட்ரஸ்லேருந்து 10 கொட்டேஷன் போகுது, அவங்களுக்கே கொடுக்குறாங்க. ஒரே ஒரு லேப்டாப்லேருந்து எப்படி போகும்? சரி, அந்த கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தா இவருக்கு ரொம்ப நெருங்கியவனவங்க, அவங்ககிட்ட இருந்து டிரான்சாக்ஷன் நிறையா போயிட்டுருக்குது. ஆனால் என்ன சிக்கல்னா, இது தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததா உஷாரா பண்ணாரான்னு தெரில. அகிலேஷ் யாதவ் அந்த 8 பேருக்கும் அந்த சுரங்க முறைகேடு இதில் அவங்களுக்குள்ள இவருக்கும் டிரான்சாக்ஷனே எதுவும் இல்லை. இப்போ இதனால தான் சிபிஐ இதில் ஒன்றும் பேச முடியல. இப்போ கடைசியாக அந்த அதில் அந்த அந்த சம்மனில் பார்த்தீங்கன்னா போட்ட வரி என்னென்னா, இப்போ இவர் கேட்டார்ல கெஜ்ரிவால், என்னை குற்றவாளியாக கூப்பிடுறீங்களா சாட்சியாக கூப்பிடுறீங்களா? நான் ஏன் வரணும்? முதல்ல விளக்கத்தை கொடுங்க. என்னை கூப்பிடுறீங்க, எதுக்கு கூப்பிடுறீங்க? நான் தப்பு பண்ணேன்னு கூப்பிடுறீங்களா? எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. மதுபானம் நான் இதில் சம்மந்தப்பட்டனா இல்லை சாட்சியா? ரெண்டே விஷயம் தான். என் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதேமாதிரி இவரில் என்னென்னா சாட்சியாக தான் கூப்பிட்ருக்காங்க. அதாவது இந்த டெண்டரில் வந்து இந்த மாதிரி போயிருக்குதுங்க, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் வந்து ஊழல் பண்ணிட்டீங்க, அவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு பணம் வந்தால் இந்நேரம் அகிலேஷ் தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க. இந்தியா முழுக்க அவங்க குறி இல்லைங்க, யூபி தான் குறி. முதல்ல அவரை தட்டி உட்கார வைக்கணும். இப்போ வெளியில் என்ன பேச்சு நடந்துட்டு இருக்குது, அகிலேஷ் போயிட்டாருப்பா, 80 தொகுதிங்க, 2 ஸ்டேட்டுங்க. நமக்கு தெரிஞ்சு சின்ன ஸ்டேட்லாம் பார்த்தா 3 ஸ்டேட்டோடது, ராஜஸ்தான் 20, மத்திய பிரதேசம் 20 தான். இது 3 ஸ்டேட்டோடைய ஒரு 3 4 ஸ்டேட்டு, 80 தொகுதி விட்டுற முடியுமா? அது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேவையெல்லாம் பிஜேபிக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி அங்கே போய் உட்காந்துட்டு கண்டா பிஎஸ்பிக்கெல்லாம் உடச்சிட்டு அவர் ஆள் இழுத்துட்டு இருக்காரு, விட்டுருவாங்களா? இப்போ அகிலேஷ்க்கு ஒரு செக் வச்சாச்சு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு புழு கூட அமைதியாக இருக்கும், நீங்கள் ரொம்ப சீண்ட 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 எரிச்சலாவாங்க. ஏற்கனவே அகிலேஷ் யாதவ்கிட்ட 7 பேர் எடுத்துட்டீங்க நீங்கள். இப்போ தேவையில்லாமல் அவர் மேலே சம்மன் கொடுக்குறீங்க. அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலை கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். அகிலேஷ் நீங்கள் வந்து யூபியில் போய் யாரை வேணால் கேளுங்களேன், மோடி யோகிக்கு எந்த அளவுக்கு ஆட்கள் இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு இறங்கி வேலை பண்ணுறதுக்கு இன்றைக்கி அகிலேஷ்க்கு இருக்காங்க ஆளுங்க. அங்கே அவங்க அப்பா வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியில் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து வந்திருக்காரு. அவங்க பையன்னா நான் சும்மாவா, அவங்க அங்கே பயங்கரமான ரேஞ்சில் இருக்காங்க. இங்கே எப்படி அதிமுக கிரவுண்டில் பயங்கரமாக இருக்கக்கூடிய கட்சி. நீங்கள் தேவையில்லாமல் அவரை சம்மன் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன், இதே மாதிரி தான் சரத்பவாருக்கு சம்மன் கொடுக்குறேன்னு இடி சொல்ல போவ, இவரே ஃபோன் பண்ணி நாளைக்கு நான் வரேங்க, இதை சம்மன் கொடுக்குற மாதிரி தெரியுது அப்படின்னு தான் சொன்னார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மும்பை வண்டி எடுக்க முடியலையாம் இடி ஆஃபீஸ்க்குள்ளே. ஏன்னா இவன் ஃபுல்லாக ஒட்டு மொத்தமாக ஆளுங்க வந்து இறங்கிட்டானுங்க.
அப்புறம் இடி ஃபோன் பண்ணி, ஐயா தயவுசெய்து நீ வராதிங்க ஐயா, ஏன் சரத்பவாருக்கு ஒரு சம்மன் கொடுக்க வேண்டியதானே, ஏன் உத்தவ் தாக்கரே கொடுக்க வேண்டியதானே? எங்கள் பிஜேபி இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, ஒன்று வேணாங்க, உத்தவ் தாக்கரே ஒரு சம்மன் கொடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம தான் சொல்கிறோமே, உத்தவ் தாக்கரே, சரத்பவார் இவங்களெல்லாம் ஒரு சம்மன் கொடுத்து அவங்கள கூப்பிட்டுருங்க பார்ப்போம். நீங்கள் மும்பையில் மம்தா பானர்ஜியை கூப்பிடுங்க பார்ப்போம், ஒரு சம்மன் கொடுத்து மம்தா பானர்ஜிக்கே சம்மன் கொடுக்கணும். அப்போ அகிலேஷ்க்கு சம்மன் கொடுக்குறதா என்ன வருதுன்னா, ஒரு நூலை விட்டு பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் அவங்க ரொம்ப மோசமானவங்கங்கிறது பிஜேபிக்கு தெரியும். என்னென்னா அவரை பயமுறுத்தல. இப்போ அங்கேருந்து வரக்கூடிய தகவல்னா, அவருடைய மனைவி டிம்பிள் அவங்க கண்டிப்பாக அந்த தொகுதியில் ஜெயிக்க போகிறாங்க எம்பியா. இப்போ கூட ஒருத்தர் வந்தார், அவருக்கு சீட்டு கொடுக்க போகிறாங்க, ஆலிம் அவருக்கு சீட்டு கொடுக்க போகிறாங்க, பிஎஸ்பிலேருந்து வந்தவர். ஏற்கனவே நம்ம பதிவில் சொன்னோம், 5 பிஎஸ்பியில் இருக்கவங்க பேசிகிட்டு இருக்காங்க. 10 பிஎஸ்பி சிட்டிங் எம்பி, அதில் ஏற்கனவே அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் இதில் போய் சேர்ந்துட்டார், இதில் பிஜேபியில். இன்னொருத்தர் ரித்திகா, அவர் போய் காங்கிரஸ் யாத்திரைக்கு வந்துட்டார். 2 முடிஞ்சது, இன்னும் 8 விக்கெட் இருக்குது. 5 பேர் இவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, அகிலேஷ்ட. அதுக்கு பேசுறதுக்கு காரணம் இன்னைக்கு சேர்ந்த எம்எல்ஏ, 2 தடவை எம்எல்ஏ அவர். அந்த ஏரியாவில் மிகப்பெரிய பவர்ஃபுல்லானவர். ஏற்கனவே அந்த தொகுதியிலிருந்து 2 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அந்த தொகுதியில் அகிலேஷ் வாங்கின ஓட்டு 3,04,000, யோகி வாங்கின ஓட்டு 3,12,000. இந்த ரெண்டுக்குமான இடைவெளி வெறும் 8,000. அவர் தனியாக நின்று 2.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. இவர் இன்னைக்கு அகிலேஷ்க்கு போனதுனால அந்த தொகுதி அவுட்டு. அந்த தொகுதியில் மட்டும் அதிர்வலை இல்லை, பக்கத்தில் இருக்க 2 டிஸ்ட்ரிக்டில் அதிர்வலை. அப்போ யோகி என்ன நினைப்பார்? உடனே உடனே தான் இந்த மாதிரிங்க பிரச்சனை ஆகிடுச்சு, நேற்றே ராஜ்யசபாவில் பிரச்சனை, இது பிரச்சனை, என்னங்க கருத்து கணிப்பு இல்லைங்க, இப்படியே போச்சுன்னா கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்? எதையுமே யோசிக்கக்கூடாது, உடனே சம்மன் கொடுங்க. அதாவது அப்படியா சம்மன் கொடுத்தா மக்கள் யோசிக்க மாட்டாங்களா, என்னங்க இவ்வளோ நாள் இருக்குது இப்போ போய் சம்மன் கொடுக்கணும் யோசிக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே அலகாபாத் கோர்ட்டில் இந்த கேஸு நடந்து அது நிலுவையில் இருக்குது. அவசர அவசரமாக இவ்வளவு நாள் இல்லாமல் தூங்கி எந்திரிச்ச மாதிரி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் போய் யார்ட்டையாவது கொடநாடுன்னு கேளுங்க, அட போங்க நீங்கள், அப்படியும் 30-40 வருஷத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படி தானே சொல்லுவாங்க. கொடநாடு பற்றி ஏதாவது பேசுங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நாளாக. அதே மாதிரி தான் ஜெயலலிதா மரணத்தில் மரணம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ நாள் சொல்லுவாங்க? இன்னும் 40-50 வருஷம் கழித்து ஒருவர் இருந்தார், கண்டுபிடித்து விட்டோம் அப்படி கண்டுபிடிப்பாங்க. அதே நிலமை தான் இன்றைக்கி அகிலேஷ் யாதவுக்கு நீங்கள் வந்து சம்மன் கொடுத்து கூப்பிடுறீங்க, மக்கள்கிட்ட என்ன வரும்? ஏற்கனவே டெல்லியில் இருக்கக்கூடிய மக்கள், பஞ்சாபில் இருக்கக்கூடிய மக்கள், இந்தியா மக்கள் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கெஜ்ரிவாலுக்கு சம்மன் கொடுத்து கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு அவரே சொல்லி பெரிய பிரச்சனை ஓடிட்டு அரெஸ்ட் பண்ணல. மம்தா பானர்ஜி இருக்க அபிஷேக் பானர்ஜிக்கு சம்மன் கொடுத்து அங்கே மகிமா மைத்தாக்கு சம்மன் கொடுத்து அது ஒரு பிரச்சனை. இங்கே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தூக்கி உள்ளே வச்சு இன்னும் நிறைய பேர்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் சரத்பவார் அவங்க இதில் சஞ்சய் ரகாவத்துக்கு சம்மன் கொடுத்து அவரை விசாரித்து உள்ளேயும் வச்சு வெளியே அனுப்பியாச்சு. உத்தரப்பிரதேசம் அமைதியாக இருந்த மாநிலம், அங்கேயும் இப்போ மெயினான தலைக்கே சம்மன் கொடுத்ததுக்கு காரணம் உங்களுக்கு அடிமணியில் கை வச்சிட்டாரு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னொரு 10 நாள் தான், 10 நாள் தான். நீங்கள் என்ன இப்போ இந்த எஃப்ஐஆர்லாம் பார்க்கும்போது நீங்கள் உள்ளெல்லாம் வைக்க முடியாது இந்த கேஸை. இவங்க ஒரு பில்டப் கொடுக்கலாம், என்னென்னா சேர்றவங்கள தடுக்கிறாராம். நீங்கள் பதட்டத்தில் வந்து என்ன பண்ணுறதே தெரியாமல் பண்ணுவீங்க. நீங்கள் பதட்டம் வந்துருச்சுன்னா இப்போ என்ன அவங்க மக்கள்கிட்ட எப்படி வருங்கிறீங்க? ஏன்பா 10 வருஷமாக யோகி நீ தான் இருக்க, மேலேயும் பிஜேபி தான் இருக்குது. 10 வருஷம் இல்லாத இதுக்கு இப்போ என்ன கண்டுபிடிச்ச? இருக்கலாம், பண்ணலாம், ஒரு அளவுக்கு மீறி பண்ணினா மறுபடியும் சொல்கிறோம் காலம் மாறும். ஏன் சொல்கிறோம்னா இங்கே பிஜேபி வந்து ஒன்றுமே இல்லை, பிஜேபி ஆட்சி பிடிக்கணும் அண்ணாமலை சொல்கிறது எப்படி நம்புறது? ஏன்னா ஒன்றுமே இல்லை. ஆனால் அங்கே அப்படி இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே ஆண்ட கட்சி மோடியை பின்னால் இருந்த கட்சி. இவர் 42% வாங்கும்போது மோடி அவர்கள் 32% இருந்த கட்சி. ஒரு காலத்தில் காங்கிரஸ் எப்படி இருந்து எப்படிங்க வந்தது? ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நம்ம மக்கள் பட்டாவா வாங்கி வச்சுருக்காங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா வேலை செய்வாங்க. இப்போ யூபியில் என்ன பயம் வந்துடும், வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் மோடி வரக்கூடாதுப்பா, மோடி அப்படி இப்படி கம்முன்னு இருந்தால் கூட சரி இதை வந்துட்டு போட்டு மோடி வந்தாலும் நம்ம கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம்னு என்ன வரும்? இப்போ என்ன, மோடி வந்தாருன்னா நம்ம காலி, காங்கிரஸ் இருக்கும், இந்தியா ஃபுல்லாக இருக்குது, நம்ம காலின்னு இன்னும் எக்ஸ்ட்ரா வேலை செய்வாங்க, எக்ஸ்ட்ரா பணத்தை செலவு பண்ணுவாங்க. நாளைக்கு உண்மையிலேயே சொல்கிறோம், அகிலேஷ் யாதவ் போய் சம்மன் அங்கே சிபிஐ பண்ணாங்கன்னா அது பெரிய நியூஸ் இந்தியா முழுக்க. பாருங்கள், பிஜேபி பண்ணிடுச்சுன்னு இதை வச்சு பெரிய சொல்லலாம். எப்படி பிஜேபி இவங்களை போய் ராகுல் காந்திட்டு ஆலோசனை பண்ணிட்டாங்களாம், இப்போ ஒரு முடிவெடுக்க தயாராகிட்டார்கள். பெரும் படையோடு அவர் சிபிஐ அங்கே போனார்னா பெரிய இஷ்யூ வரும். அதாவது சில விஷயம் தெரியாமல் பிஜேபி விளையாடிட்டு இருக்காங்க. எல்லா நேரத்திலும் எல்லாமும் சாதகமாக இருக்காது, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். பார்ப்போம், வரலாறு மாறும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.